அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் விலகினது பாஜகவோட சித்து விளையாட்டா இருக்குன்னு திருமாவளவன் வந்து ஒரு
இன்றைக்கு எதிர்க்கட்சிகள், குறிப்பாக யூபிஏ கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் எப்படியாவது என்டிஏ கூட்டணியில குழப்பம் விளைவிக்க முடியுமா, அவர்களை மக்கள் முன்பாக பலவீனம் அடைந்தவர்கள் போல காட்ட முடியுமான்னு ஒரு முயற்சி பண்றாங்க. அது அவர் கொடுத்திருக்கிற அசைன்மெண்ட். அதனால அதை அவர் அப்படிதான் பேசுவார். எங்களை பொறுத்தவரை நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். எங்களுடைய தேசிய தலைமையினுடைய வழிகாட்டுதலில் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கப் போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
நீங்க எதாவது அசைன்மெண்ட் கொடுப்பீங்களா? நீங்க எதாவது அசைன்மெண்ட் கொடுப்பீங்களா?
எங்களோட அசைன்மெண்ட் ஒன்னே ஒண்ணுதாங்க, மக்கள் கிட்ட போய் எங்களுடைய கூட்டணிக்கு வாக்குகளை அதிகமாக பெறுவது என்பதுதான் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அசைன்மெண்ட்.
மழை பாதிப்பு நடவடிக்கைகள்ல தமிழக அரசோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
மழை பாதிப்பு நடவடிக்கைகள் அப்படிங்கிறது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை செய்வது மட்டுமல்ல, குறிப்பாக விவசாயிகள் விவசாயிகள் மழையினால் தங்களுடைய பயிர்கள் பாதிக்கப்படும் போது அதற்கான இழப்பீடு கொடுப்பது என்பது தமிழக அரசு மெத்தனமாக இருக்கிறது. இதனால் விவசாயிகளுக்கு ஒரு இழப்பீடு, பயிர் இன்சூரன்ஸ் இருந்தாலும் கூட, மத்திய அரசினுடைய பயிர் இன்சூரன்ஸ் திட்டம் இருந்தாலும் கூட அதில் முழுமையான பலனை விவசாயிகள் எடுக்க முடியாம இருக்கு. அதனால தமிழக அரசு மழை வந்ததற்கு பின்பாக அல்லது மழைக்காலத்தில் எடுக்கின்ற ஏற்பாடுகளோடு சேர்த்து மழைக்கு பின்பாக இருக்கின்ற இழப்பீட்டிலேயும் மக்களுக்கு தகுந்த முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை.